தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் நெடுஞ்சாலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ஆணையம் அமைத்து வெளியிடப்பட்ட அரசாணை நூற்றி நாற்பது திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தலைவர் தலைமையில் palani பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட palani பேருந்து நிலையம் முன்பாக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் நெடுஞ்சாலைத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கும் ஆணையத்தை திரும்ப பெற வேண்டும் எனவும், மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்ட அரசாணை நூற்றி நாற்பது திரும்ப பெற வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு பணி மாத காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி பணிக்காலமாக முறைப்படுத்தி உத்தரவு வழங்க வேண்டும், மாநில நெடுஞ்சாலை செயல்படுத்துவதால் தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகள் பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலைகள் இருநூற்றி பத்துக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடியில் அமைத்து மக்களிடம் சுங்க வரிசையில் கொள்கையை அனுமதிக்கக்கூடாது, மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தால் ஐம்பதாயிரம் அரசு பணியாளர்கள் ஒழிக்கப்படும் இளைஞர்களுக்கான வேலை பறிபோகும் அபாயம் உள்ளதாகவும், மாநில நெடுஞ்சாலைகள் அனைத்து அரசியல் நிர்வகித்து பராமரித்து வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தொடர்ந்து மக்கள் எதிர்ப்பு கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. ஒரு கோடி கையெழுத்துக்களை பெற்று தமிழக அரசிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.